Praise the Lord brothers and sisters. மத்தேயு சுவிசேஷம் முழுவதிலுமிருந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
சிறுவர் பிரிவில் வேதாகம தேர்வு எழுதும் சிறுவர்களுக்காக மத்தேயுவிலிருந்து எளிமையான 60 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இம்மானுவேல் என்பதன் அர்த்தம் என்ன? தேவன் நம்மோடிருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 2. தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி இரட்சிப்பவர் யார்? இயேசு. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 3. இயேசு எங்கே பிறந்தார்? பெத்லகேமிலே. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. எத்தனை வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளை ஏரோது கொலை செய்தான்? 2 வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளை. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 5. யோவான் ஸ்நானனின் ஆகாரம் எது? வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 6. மரங்களின் வேர் அருகே எது வைக்கப்பட்டிருக்கிறது? கோடரி. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 7. வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படுவது எது? நல்ல கனி கொடாத மரம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 8. இயேசு எத்தனை நாள் உபவாசம் இருந்தார்?
40 நாள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 9. இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு எங்கே கொண்டு போகப்பட்டார்? வனாந்தரத்திற்கு. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 10. எவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள்? சாந்த குணமுள்ளவர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. செபெதேயுவின் மகன்கள் யார்? யாக்கோபு, யோவான். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 12. சரீரத்தின் விளக்கு எது? கண். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 13. எங்கே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும்? பரலோகத்தில். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 14. கள்ள தீர்க்கதரிசிகள் எதை போர்த்து கொண்டு வருவார்கள்? ஆட்டுத்தோலை. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 15. யாருடைய மாமி ஜுரமாயிருந்தது? பேதுருவின் மாமி. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 16. எதின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்த வீடு விழவில்லை? கன்மலையின் மேல். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 17. நூற்றுக்கு அதிபதி யாருடைய சுகத்துக்காக இயேசுவை வேண்டிக் கொண்டான்? தன் வேலைக்காரனின் சுகத்திற்காக. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 18. ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தவன் யார்?
மத்தேயு 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ எதை தொட்டாள்? இயேசுவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 20 மற்றும் 21 வசனங்கள். கேள்வி எண் 20. இயேசுவின் சீஷர்கள் எத்தனை பேர்? 12 பேர். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 21. இயேசுவை காட்டிக் கொடுத்தது யார்? யூதாஸ் காரியோத்து. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 22. வானபரியந்தம் உயர்த்தப்பட்டது எது? கப்பர்நகூம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 23. எது பலவந்தம் பண்ணப்படுகிறது? பரலோக ராஜ்யம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 24. கதிர்களை கொய்து தின்றது யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 25. 3 நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது யார்? யோனா. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. பரலோக ராஜ்யம் எந்த விதைக்கு ஒப்பாயிருக்கிறது?
கடுகு விதைக்கு. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 27. எங்கே விழுந்த விதை சீக்கிரமாய் முளைத்தது? கற்பாறை இடங்களில் விழுந்த விதை. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 28. 5 அப்பம் 2 மீனில் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 12 கூடை நிறைய. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 29. இரவின் எத்தனாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்தார்? 4ஆம் ஜாமத்தில். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 30. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து எதற்கு போடுகிறது நல்லதல்ல என்று இயேசு சொன்னார்? நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 31. 7 அப்பங்கள் சில சிறு மீன்களில் சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேர்? 4000 பேர். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 32. 7 அப்பங்கள் சில சிறு மீன்களில் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 7 கூடை நிறைய. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 33. பேதுருவின் தகப்பன் பெயர் என்ன? யோனா. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 34. 5 அப்பம் 2 மீனில் சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேர்? ஏறக்குறைய 5000 பேர். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 35. இயேசுவின் முகம் எதைப் போல பிரகாசித்தது? சூரியனைப் போல. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 36. இயேசுவின் வஸ்திரம் எதைப் போல வெண்மையாயிற்று?
வெளிச்சத்தைப் போல. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 37. மறுரூப மலையில் இயேசுவோடு பேசியவர்கள் யார்? மோசே, எலியா. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 38. பேதுரு மீனின் வாயிலிருந்து எதை எடுத்தான்? ஒரு வெள்ளி பணத்தை. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 39. ஒரு மனுஷனுக்கு எத்தனை ஆடுகள் இருந்தது? 100 ஆடுகள். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 40. பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க யாரைப் போல் மாற வேண்டும்? சிறு பிள்ளைகளைப் போல். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 41. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது ஊசியின் காதிலே நுழைவது எளிது? ஒட்டகம். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 42. யாராலே எல்லாம் கூடும்? தேவனாலே. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 43. எத்தனை குருடர் வழி அருகே உட்கார்ந்திருந்தனர்? 2 குருடர். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 44. திராட்சை தோட்ட வேலையாட்களுக்கு கூலி எவ்வளவு கொடுக்கப்பட்டது? ஒரு பணம். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 45. இயேசு எதின்மேல் ஏறி பவனியாக போனார்? கழுதையின் மேல் ஏறி. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 46. இயேசு எந்த மரத்தை சபித்தார்? அத்தி மரத்தை. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 47. ஜனங்கள் இயேசுவை எவ்வாறு எண்ணினர்?
தீர்க்கதரிசி என்று எண்ணினர். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். கேள்வி எண் 48. சதுசேயர் எது இல்லை என்று சாதிப்பர்? உயிர்த்தெழுதல் இல்லை என்று. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 49. எத்தனை கற்பனைகளில் நியாயப்பிரமாணம் முழுமையும் அடங்கியிருக்கிறது? 2 கற்பனைகளில். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். கேள்வி எண் 50. எவன் உயர்த்தப்படுவான்? தன்னை தாழ்த்துகிறவன். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 51. தேவன் யாருக்கு தேவனாயிருக்கிறார்? ஜீவனுள்ளோருக்கு. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 52. எது தணிந்து போம்? அன்பு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 53. எது தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக இயேசு நம்மை சேர்த்து கொள்ள மனதாயிருந்தார்? கோழி. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 54. பிணம் எங்கேயோ அங்கே கூடுவது எது? கழுகுகள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 55. எத்தனை கன்னிகைகள் மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்டனர்? 10 கன்னிகைகள். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 56. தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தவன் யார்? ஒரு தாலந்து வாங்கினவன். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 57. மனுஷகுமாரனின் வலது பக்கத்தில் நிறுத்தப்படும் ஆடு எது? செம்மறி ஆடு. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 58. யூதாஸ் எத்தனை வெள்ளிக்காசுக்கு இயேசுவை காட்டிக் கொடுத்தான்?
30 வெள்ளிக்காசுக்கு. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 59. இயேசுவோட கூட சிலுவைகளில் அறையப்பட்டவர்கள் யார்? 2 கள்ளர். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 60. இயேசுவின் சரீரத்தை கல்லறையிலே வைத்தது யார்? அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 57 முதல் 60.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.